அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற கரிகாடன் படத்தோட விமர்சனம். கரிகாடன், கரிகாடா, இது கன்னட படம். இது தமிழ் பேசியும் வந்திருக்குது. கரிகாடா அது வந்து கரிகாடன் அப்படிங்கிற பேரில் தமிழில் வந்திருக்குது. உண்மையாக கேஜிஎஃப், அந்த கோலார் தங்க வயலை பற்றி எடுத்தாங்க இல்லையா, அது K G F part one part two எல்லாம். இன்றைக்கி வந்து நம்ம கேஜிஎஃபோட வெற்றி கன்னட பட உலக பேன் இந்தியா மூவிஸ் குறைஞ்சபட்சம் தமிழ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இந்த மொழியில் இல்லாத அவங்க படத்தை வந்து வெளியிடணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எடுக்கிறாங்க. அதுக்கேற்ற தொழில்நுட்பம், அதுக்கேற்ற பட்ஜெட் எல்லாமே உள்ளே போட்டு வேறு லெவலில் படங்களை கொடுக்குறாங்க. அந்த வகையில் கரிகாடன் எப்படி இருக்குது, என்ன மாதிரி கதையம்சத்தோடு இருக்குது, டெக்னிக்கலாக சிறப்பாக இருக்கா, கதையம்சத்தில் சிறப்பாக இருக்கா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் ஓரியன்டாக அருமையாக இருக்குங்க இந்த படம். என்ன கதை என்ன களம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோலார் தங்கவயலை மையமாக வச்சு கேஜிஎஃப் ஒன் கேஜிஎஃப் டூ வந்தது இல்லைங்களா, யஷ் நடிக்க அந்த மாதிரி லுக் உள்ள ஒரு ஹீரோ. இன்னும் இவருக்கு கர்லிங் ஹேராக வேறு இருக்குது. அவர் வந்து சோளக்காட்டு வயலில் பன்றியை வெடி வச்சு விரட்டுறது, பன்றி வேட்டையாடுறது, இதில் தலை சிறந்து விளங்குறாரு ஒரு கிராம பகுதியில், கர்நா கர்நாடக கிராம பகுதியில். அவருடைய முதலாளியே ஒரு கட்டத்தில் அவருக்கு எதிராக திரும்புகிறாங்க, முதலாளி வர்க்கமே. ஏன் அப்படின்னா அந்த முதலாளிங்கிறது அந்த ஊரில் ஒரு பெரிய மனுஷன், அவருக்கு ரெண்டு பசங்க. அந்த பையன் கட்டிக்க வேண்டிய பொண்ணு, அதுவும் சொத்தோடு கட்டிக்க வேண்டிய பொண்ணு நம்ம ஹீரோ மேலே காதலோ காதலாக இருக்குது. இதனால் வெகுண்டு எழுகிற முதலாளியும் முதலாளியுடைய பசங்களும் இவரை தீர்த்து கட்ட வேட்டைக்கு வா அப்படின்னு நண்பர்களோட கூட்டு போய் காலி பண்ண பார்க்குறாங்க. அங்கேருந்து எஸ்கேப் ஆகிற ஹீரோ தான் முதலாளியே தன்னுடைய சதிக்கு காரணம் அப்படிங்கிறத, தன்னுடைய தன்னை வந்து காலி பண்ண நினைக்கிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு முதலாளியும் முதலாளியோட ஆட்களையும் எப்படி துவம்சம் செய்கிறாரு, துவம்சம் செஞ்சாரா, ஒரு கட்டத்தில் அவங்கள்ட்ட சிக்கி சின்ன பண்ணமானாரா, பொண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆசைப்படுறதுல தான் உலகப் போரே ஆரம்பமாகும், அந்த மாதிரி தான் உள்ளூர் போகிறோம் அப்படின்ற ஒரு வார்த்தையோடு அந்த படம் வந்து வேறு லெவலில் இருக்குதுங்க. ஆனால் இந்த கதையை முப்பது வருஷத்துக்கு முன்னாடி யோசிச்சு பாரு அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. என்னென்னா படத்தில் மறுஜன்ம மேட்டர்களும் இருக்குது. அதை கொஞ்சம் கிளியர் கட்டாக சொல்லாததான் படத்தில் உள்ள பெரும் குறை. மற்றபடி ஆக்ஷன் ட்ரீட்டுனா உங்கள் வீட்டு ட்ரீட்டு எங்கள் வீட்டு ட்ரீட்டு இல்லை, ஆட்டி நம்ம குழாயடி சண்டை மாதிரிலாம் இல்லை. அதுக்காக வந்து ஜாக்கி சான் போட்ட சண்டை மாதிரி இல்லைங்க. ரெண்டுத்துக்கும் இடையில ஒரு இடத்துல ஹீரோவும் அந்த ஆட்களும் கட்டி புரண்டு சண்டை போடுறாங்க, ஒரு இடத்துல வில் சண்டை போடுறாங்க, ஒரு இடத்துல வில்லம்பு சண்டை போடுறாங்க, ஒரு இடத்துல துப்பாக்கி சண்டை போடுறாங்க, ஒரு இடத்துல வெடிகுண்டு சண்டை போடுறாங்க. மிரட்டிட்டாப்லங்க. தீப்பொறி பொறுக்கும் அனல் பறக்கும் காட்சிகள் நம்ம பார்த்துருப்போம். இதில் உண்மையாகவே தீப்பொறி ஃபைட்னா தீயும் சேர்ந்தே இருக்குது, கொளுத்தி விட்டு தான் அடிக்கிறாங்க, அங்கேருந்து கட்டையை உருவி தான் அடிக்கிறாங்க. அருமையாக இருக்குது. அந்த மாதிரி விதத்தில் இந்த படம் என்னை வந்து கவர்ந்தது. அதே நேரம் இவ்வளோ ஒரு மறுஜன்மம், அதுக்கு முப்பது வருஷங்களுக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு கதையை எடுத்துக்கிட்டவர். அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரசிகர்களுக்கு விளங்குற மாதிரி ஓப்பனிங் சீனில் ஆரம்பிக்கிற அந்த விஷயம் கிளைமாக்ஸில் வந்து முடிகிற போதான் ஓ இப்படி ஆரம்பிச்சதுல படம் அப்படின்னு நமக்கு தோணுது. ஓப்பனிங் சிட்டி சப்ஜெக்டில் ஆரம்பிக்குது. ரெண்டு காருங்க எதிர் எதிர் மாதிரி, ஒரு காருக்குள்ளார ஒரு பொண்ணு இருக்குது. அந்த பொண்ணு யார் என்ன அப்படின்றத வந்து தெளிவாக சொல்ல நமக்கு ஆனால் புரியுது. ஹீரோ கிட்ட வந்து ஹீரோயின் வந்து நான் அடுத்த முறை உன் பொண்ணாக பிறப்பேன், அடுத்து எத்தனை பிறவி எடுத்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதை வச்சு நம்ம இமேஜின் பண்ணிக்க முடியுது. ஆனால் அதை வந்து கதையில் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருந்தால் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். ஆனாலும் ஆக்ஷன் ட்ரீட்டாக சோளக்காட்டு வயலுக்குள்ளார பன்றியை வேட்டையாடுற கதை அப்படிங்கிறது வேறு லெவலில் இருக்குது. என்ன ஒன்று சிஜி பன்றிகள் மட்டும் கொஞ்சம் ஒட்டம் இருக்குது. மற்றபடி ஹீரோவோட நடிப்பு, வில்லன்களோட நடிப்பு, கூட இருக்க காமெடியன்கள், சின்ன சின்ன கேரக்டர்லாம் வேறு லெவலில் இருக்காங்க. சில ஆட்களை பார்த்தா பயமாக இருக்குது, சில ஆட்களை பார்த்தா ஒரு மாதிரி இப்போ இப்போ காமெடியாக இருக்குது. ஹீரோ கிட்ட எல்லாமும் இருக்குது. ஆனாலும் காடா நட்ராஜ் அவர் தான் அந்த படத்தில் வந்து ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. ஆனாலும் அவரோட நடிப்பில் இன்னும் கொஞ்சம் மெருகேற்றிருக்கலாம். ஆனால் ஆக்ஷன் சீன்ஸில் அடி பின்னி படல் எடுக்கிறாரு. அதுமாதிரி நிரிக்ஷா ஷெட்டி உண்மையாக அருமையாக நடிச்சிருக்கிறாங்க அந்த பெண். அவங்க மாமன்கள்கிட்ட இல்லாததை இவர்கிட்ட என்ன கண்டாங்கன்னு தெரியல. அதேமாதிரி அவர் சொத்தோடு வர்ற பொண்ணை அந்த மாமன்களுக்கும் விட மனசு இல்லை, முறை பையன்களுக்கும். ஸோ ஹீரோவை அவள் லவ் பண்ணுறா, நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவனை லவ் பண்ணுறாளா அப்படிங்கிறதுல தான் இந்த உச்சபட்ச ஃபைட்டு பிரமாதமாக நடிச்சிருக்காங்க நிரிக்ஷா ஷெட்டி. காடா நடராஜும் சும்மா சொல்லக்கூடாதுங்க, மனுஷன் இன்னொரு யஷ் அப்படின்ற அளவுக்கு வெளுத்து கட்டியிருக்கிறாரு. ஆனால் அதுக்கேற்ற ஸ்ட்ராங்கான கதை இல்லை. கேஜிஎஃப் யஷ் மாதிரி அண்ணா சொல்லப்போனால் அவர் ஒரு லுக்குன்னா இவர் வேறு மாதிரி ஒரு லுக்கு, கர்லிங் ஹேர் அதுவுமா அம் அம்சமாக இருக்கார். ஆனாலும் இன்னும் கொஞ்சம் சீன்ஸை டெப்த்தாக பண்ணியிருந்தால் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும். அது மாதிரி குழந்தை ரித்தி அருமையாக ரெண்டு சீன் தான் வருது, அருமையாக நடிச்சிருக்குது. மஞ்சு சுவாமி, யாஷ் ஷெட்டி, கோவிந்த் கவுடா, திவாகர், கிலாடி சூர்யா, டி ராகேஷ் பூஜாரி, விஜய் சந்தூர், சந்திரபிரபா, கரிசுப்பு, கிரி, பாலராஜவாடி, மாஸ்டர் ஆரியன், இப்படி பலரும் நடிச்சிருக்கிறாங்க. எல்லோருமே சிறப்பாக அவங்கவுங்க பாத்திரத்தை வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. நாலு ஜீப்பில் வேட்டைக்கு போகிற ஸ்டைலே வேறு லெவலில் இருக்குது. அது மாதிரி ஹீரோ எங்கே பார்த்தாலும் ஓடியே ஜெயிக்கிற இடம்லாம் இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. இந்த படத்துக்கு திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் கில்லி வெங்கடேஷ். உண்மையாகவே கில்லி வெங்கடேஷை வந்து பாராட்டணும். துணிச்சலாக ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருக்கிறாரு. ஆனால் அது எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட, அதுவும் நம்ம தமிழக மக்கள்கிட்ட இடம் பிடிக்குங்கிறத பொறுத்து வந்து தான் பார்க்கணும். அதிஷ் ஜெயின் மற்றும் சசாங்க் சேஷகிரி இவங்களோட மியூசிக் ரெட்டையர்கள் ரெண்டுமே பிரமாதம். பாடல்லாம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது, அர்த்தம் புரிந்த பாடல்களாக இருக்குது. ஜீவன் கவுடா அவர் தான் வந்து ஒளிப்பதிவு. இந்த படத்துக்கு படத்தொகுப்பு தீபக் சிஎஸ் அருமையாக பண்ணியிருக்கிறாரு. கலை ரவி கவுடல்லி ஷாஷி, இப்படி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. நடனம் ராம் கிரண். அந்த நடனம் இருக்குது பாருங்கள், அதுவே புதுமையாக இருந்தது, ஃபைட்டு மாதிரியே. மொத்தத்தில் ரித்தி என்டர்டைன்மெண்ட் சார்பில் தீப்தி தாமோதர் தயாரிச்சிருக்கிறாங்க. இணை தயாரிப்பு ரவிக்குமார் எஸ்ஆர். உண்மையாகவே இந்த ஹீரோவும் ஒரு தயாரிப்பாளர், மெயின் தயாரிப்பாளர் அவர் தான் கேள்விப்பட்டேன். இவங்க எல்லாம் இணைந்து ஒரு நல்ல படத்தை கொடுக்கணும், ஒரு மாபெரும் கேஜிஎஃப்க்கு ஈக்குவலான காந்தாராவுக்கு ஈக்குவலான ஒரு படத்தை கொடுக்கணும்னு நினச்சிருக்காங்க. ஆனால் கேஜிஎஃப்லேருந்து கொஞ்சம் சீன்ஸு, காந்தாராவிலேருந்து கொஞ்சம் சீன்ஸு இப்படி இருக்குதே ஒழிய ஒரு புதிய படைப்பாக நமக்கு வந்து இந்த படம் வந்து தெரியாதது சற்று வருத்தம். அதே நேரம் கதை வீக்காக இருந்தாலும் ஆக்ஷன் சீன்ஸுக்காக ஆக்ஷன் விரும்பும் ரசிகர்கள் இந்த படத்தை மிஸ் பண்ணிடாமல் பாருங்கள். உங்களுக்கு வேறு லெவல் ஆக்ஷன் ட்ரீட்டாக இருக்கும். மொத்தத்தில் கரிகாடன் உண்மையாக ஒரு மாடர்ன் ஃபிலிம்னு சொல்ல முடியாது, ஆனால் பழைய கிராமத்து கதையை ஒரு மாடர்ன் ஃபிலிமாக தர முயற்சி முயற்சி செய்து அதில் பாதி வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.